இன்று 14ஆம் திகதி அக்டோபர் மாதம் 2015ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், கடினமான காரியங்களையும் எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்கும். தாயாரின் உடல் நலம் சீராகும். கல்யாண பேச்சு சாதகமாக முடியும். வாகனத்தை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் விஐபிக்கள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். ரிஷபம், எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர் நண்பர்கள் மத்தியில் அந்தஸ்து உயரும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கையோங்கும். தொட்டது துலங்கும் நாள். மிதுனம், குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். புதுமை படைக்கும் நாள். கடகம், முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். எதிர்பாராத வகையில் உதவி கிடைக்கும். பழைய கடனை தீர்க்க புது வழி பிறக்கும். தாயாருடன் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் விமர்சனங்களையும் தாண்டி முன்னேறுவீர்கள். நன்மை கிட்டும் நாள். சிம்மம், தைரியமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் பிறந்தோர் பக்கபலமாக இருப்பார்கள். பிரபலங்களின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால் வெற்றி பெறும் நாள். கன்னி, கடந்த 2 நாட்களாக கணவன் மனைவிக்குள்ளிருந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். உறவினர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் வேலையாட்களின் தொந்தரவு குறையும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். திடீர் திருப்பம் ஏற்படும் நாள். துலாம், ராசிக்குள் சந்திரன் நீடிப்பதால் புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு வந்து நீங்கும். வியாபாரத்தில் மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாள்.
விருச்சிகம். மற்றவர்களை நம்பி முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். அண்டை அயலவரின் செய்கைகளால் கோபம் எரிச்சல் அடையலாம். வியாபாரத்தில் லாபம் கணிசமாக உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் வாக்குவாதம் வந்து போகும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். தனுசு. சாதிக்க வேண்டுமென்ற எண்ணம் வரும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களினால் ஆதாயம் அடைவீர்கள். புகழ் கௌரவம் கூடும் நாள். மகரம். பிரச்சினைகளின் ஆணிவேரை கண்டறிவீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். சிந்தனை திறன் பெருகும் நாள். கும்பம். கடந்த 2 நாட்களாக குடும்பத்தில் இருந்த கூச்சல் குழப்பம் விலகும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். புத்துணர்ச்சி பெருகும் நாள். மீனம். சந்திராஷ்டமம் தொடர்வதால் கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றமும் வந்து நீங்கும். விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உதவி கேட்டு தொந்தரவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களுடன் போராட வேண்டி வரும். உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சினை வந்து போகும். வேலை சுமை மிகுந்த நாள்.